அனைவருக்கு வணக்கம் நான் உங்கள் மோசஸ் உலகில் ஜோதிட வாஸ்து கன்சல்டன்ட் சென்னையிலிருந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஐப்பசி மாத பழங்களை தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கிங்களேன் பொதுவாக என்னென்னாக்கா இந்த ஐப்பசி மாதம் பார்த்திங்கன்னா நிறைய விழாக்கள் உள்ள மாதம் ஏன்னா இந்த மாதத்துல தான் பார்த்திங்கன்னா தீபாவளி பசங்களுக்கெல்லாம் ஒரே கொண்டாட்டம் எப்போ பட்டாசு வாங்கி தருவாங்கன்னு சொல்லிட்டு ஏன்னா இந்த மாதம் நிறைய பலகாரங்கள் எல்லாம் செய்வாங்க நிறைய ஸ்வீட்ஸு நிறைய இனிப்பு பலகாரங்கள் இந்த மாதத்தில் நிறைய இருக்கும் அதே போல் நல்லா பார்த்திங்கன்னா நல்லா இந்த முறுக்கு அதிரசம் ஒட்டவாட்டன்னு சொல்லிட்டு அப்படியே இந்த வருத்த உணவுகளை அதிகமாக நம்ம எடுத்துப்போம் மேலும் பார்த்திங்கன்னா குடும்பத்தில் எல்லோருக்கிட்டே ஒரு மகிழ்ச்சி வந்து இந்த காலத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கும் குடும்பத்தில் பார்த்திங்கன்னா இருக்கேன் மகிழ்ச்சி இருக்கேன்னா தீபாவளிக்கு போனஸ் கொடுப்பாங்க நிறைய பேர் பண்டு போட்டிருப்பாங்க இது எல்லாமே இந்த கால இந்த மாதத்தை வந்து சிறப்பிக்கக்கூட ஒவ்வொரு காரணம் இருக்கு அதே போல் தான் பார்த்திங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் பார்த்திங்கன்னா நிறைய கிரக மாற்றங்களும் இருக்கு ஏன்னா இந்த குரு பகவான் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்க அதிசாரமாக கடகத்தில் வர்றார் ஐப்பசி மாத தொடக்கத்திலே வந்துடுறார் மேலும் பார்த்திங்கன்னா புதன் பகவான் பார்த்திங்கன்னு வச்சுக்கங்க இந்த ஐப்பசி மாதத்தில் பார்த்திங்கன்னா விருட்சகத்துக்கு போகிறார் துலாத்துலேருந்து விருட்சகத்துக்கு போகிறார் மேலும் செவ்வாய் பகவானும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் துளாராசில இருந்து போய் ஆட்சியா குறப்பார் மேலும் பாத்தீங்கன்னா சுக்கர பகவானோட பேர்ச்சியும் இருக்கு ஏன்னா சுக்ர பகவான் நவம்பர் ரெண்டாம் தேதி பாத்தீங்கன்னா கண்ணிலிருந்து துலாத்துக்கு வர்றாரு ஆட்சியா ஸோ மேலும் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் பாத்தீங்கன்னா ஐப்பசி மாதம் எப்போதும் துளாராசில இருப்பார் ஏன்னா துளாராசில பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் நீசம் ஸோ இப்படி இவ்வளோ கிரக மாற்றங்கள் இந்த மாதத்தில் இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் இந்த மாதத்தில் நடக்க போகுதுன்னு சொல்லலாம் எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் ஆரம்ப கட்டங்களில் நிறைய நற்பலன்களில் பாதிக்கு பாதிக்கப்புறமா சில நற்பலன்கள் குறையவும் வாய்ப்பு இருக்குது சில ராசிக்காரர்கள் பார்த்திங்கன்னா ஆரம்ப கட்டத்தில் நற்பலன்கள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் மாத ஒரு ஃபிஃப்டி ஒரு மாத நடுவில் அப்புறமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்க பாதிக்கு மேலே பார்த்திங்கன்னா நற்பலங்க அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது பொருள் இந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எம தீபம் ஏற்றுவோம் ஏன் இந்த எம தீபம் ஏற்றணும் அப்படின்றதுக்குலாம் நிறைய விளக்கங்கள் இருக்குது ஏன்னா எம தீபம் ஏற்றி இந்த மாதிரிலாம் பார்த்திங்கன்னா காலையில் தீபாவளிக்கு காலையில் சுட சுட மட்டன் சாப்பிட்றது நல்லா காலையில் கறி சாப்பிட்றது மேலும் கங்காஸ்தானங்கள் காலையில் அப்புறம் விடிய காலையில் கங்கா ஸ்தானம் செய்வோம் ஸோ இந்த மாதிரி நிறைய நிகழ்வு எல்லாமே இந்த மாதத்தில் இருக்கும் இந்த மாதத்து இதெல்லாம் ஏன் செய்யணும் அப்படின்ற ஒரு இருக்குது ஏன்னா இதுக்கு ஆன்மீகத்தில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க ஏன்னா நரகாசுரனை வதம் பண்ணதுனால நம்ம அதை கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க இங்கே நரகம் என்னாவே என்ன சொல்லுவோம்னா நம்ம இருட்டு குளிர்ச்சி இது ரெண்டு தான் நரகம் ஏன்னா இருட்டில் தான் பார்த்தீங்கன்னா பயம் இருக்கும் ஏன்னா நரகத்தில் பயம் இருக்கும் இல்லையா சொல்லியிருப்பாங்க என்ன கட்சியில் போட்டு வரப்பாங்கன்னு சொல்லி அந்த பயம் அதே போல் குளிர்ச்சியில் பார்த்தீங்கன்னா சிங்கி நமக்கு உடம்பு நடுங்கி நம்மளுடைய ஒரு ரொம்ப சுருக்கம் சோம்பலாக இருக்கும் ஏன்னா இந்த ஐப்பசி மாதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இருட்டோட தன்மை அதிகமாக இருக்கும் பகலோட தன்மைகள் குறையும் வெப்பத்தோட தன்மையில் காத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சில்லுன்னு ஒரு சில்லு காற்றடிக்கும் காற்றுல பார்த்தீங்கன்னா குளிர்ச்சி ஈரப்பதம் அதிகமாக இருக்கும் ஸோ அப்போ இந்த விஷயங்களை ஏன்னா இது எல்லாமே பருவ கால மாற்றம் பருவ கால மாற்றங்களுக்கு பிறகு நம்மளுடைய வாழ்க்கை முறையில சில மாற்றங்களை செய்து கொண்டா நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்றதுனால தான் சில நிகழ்வுகளை அந்த பருவகால மாற்றத்தை தொடக்கத்தில் நம்ம செய்வோம் ஏன்னா நம்ம தீபாவளி அன்னைக்கு கங்காஸ்தானம் குளிச்சிருவோம் அதோட கிடையாது கங்காஸ்தானம்னால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டு எல்லாம் பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு சில பேர் சாயந்தரம் தான் குளிக்கிறாங்க ஸோ அப்போ என்னென்னக்கு இந்த காலகட்டத்தில் கங்கா சானம் என்பதுக்கு குளிக்கணும் சுடுத்தண்ணியில் குளிக்கணும் ஏன்னா கங்கா சானம் ஆனாவே குளிக்கிறது தான் ஏன்னா அதுக்கு பின்னாடி பெரிய கவர்னே கங்கா சாணம்னா அப்படியே அதுக்கெலாம் கேட்காது ஏன்னா அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய மருத்துவ விஷயங்கள்லாம் இருக்குது நிறைய இருக்குது ஏன்னா இந்த காலகட்டம் குளிர் காலம் இந்த காலத்தில் போயிட்டு நான் வந்து குளிர்ந்த தண்ணியில் தான் குளிர் நிறைய வாதம் சார்ந்த விஷயங்கள் வந்துடும் ஸோ அதனால் மிதமான சூடு உள்ள தண்ணியை குளிக்கணும் அப்படின்ற ஒரு அறிவியல் விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும் மேலும் இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா வறண்ட உணவுகள் அதாவது இந்த காலத்தில் போயிட்டு நான் பழம் சாப்பிட்டாலும் சளி பிடிச்சிடும் ஃப்ரூட்ஸ்லாம் அதிகமாக இந்த காலகட்டம் எடுக்கக்கூடாது வறண்ட உணவுகள் ஆயில் ஐட்டமாக எடுக்கணும் ஏன்னா கொழுப்புத்தன்மை நம்ம உடம்புல இருந்தால் தான் குளிரை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும் அப்படின்றதுனால தான் வறண்ட அந்த மட்டன் சாப்பிட்றாரு வறண்டாத முறுக்கு அதரசம் இனிப்பு உணவுகளை போது நம்மளுடைய உயிர் நல்லா இருக்கும் அப்படி ஏன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் நிறைய விளக்கங்கள் நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க ஸோ நம்ம இது வாழ்வியல் சார்ந்த விஷயத்தில் ஒரு சிறிய விளக்கத்தை நம்ம புரிஞ்சுக்கணும் எதுக்கு இந்த காலகட்டத்தில் பொங்கல் அப்போ ஏன் வந்து பொங்கல் தான் செய்கிறோம் இல்லையா அப்போ ஏன் வந்து அதரசம் முறுக்கெல்லாம் செய்கிறது இல்லை நம்ம சோ பருவ காலங்களுக்கு கேட்டுற மாதிரி நம்மளுடைய உணவு பழக்க வழக்கம் தான் பாரம்பரியம் சொல்றது ஏன்னா நம்ம இன்னைக்கு பாரம்பரிய விஷயங்களில் நிறைய மறந்துட்டோம் தீபாவளி வந்தா ஒரு சினிமா பாக்குறதோட முடிஞ்சு போயிடுச்சு போய் புது படம் பார்த்துட்டு நாலு பட்டாசு வெடிச்சுட்டு கவர்மெண்ட் கவந்த அடிச்சு படுத்துக்க வேண்டியதாக இருக்கு சோ இது வாழ்க்கையில நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்த வரக்கூடிய காலங்களை எதிர்க்கு எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நம்ம ப்ரிப்பரேஷன் ஏன்னா மார்கழி மாதம் குளிர் தாங்க முடியாது அதுக்கான ப்ரிப்பரேஷனை முன்னாடியிலேருந்து இந்த காலகட்டத்தில் நம்ம தொடங்கும் ஏன்னா அடுத்தது கார்த்திகை மாதம் அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் ஏற்றுவோம் ஸோ வெளிச்சத்தை வெப்பத்தை அதிகம் பண்ணுவோம் ஸோ இந்த மாதிரியான நிகழ்வு எல்லாமே என்ற ஒரு புரிதலோட இந்த ஐப்பசி மாத ராசிப்பாளர்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி இருக்குதுன்றதை நம்ம பார்க்க போகிறோம் வீடியோ அவ்வளோ போகிறோம் திருவோண நட்சத்திரக்காரங்க திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா எப்பொழுதும் அந்த கலைத்துறை அந்த கலைகளில் ஆர்வருக்கு நல்ல ஒரு பெயிண்டிங்கு பாடுவது இந்த நிறைய இசைக்கருவிகளை மீட்டுவது இந்த மாதிரி விஷயங்கள் இவங்களுக்கு எப்போதும் ஒரு நாட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும் இதில் பார்த்திங்கன்னா இவங்களுடைய அந்த தனித்தன்மையை எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பண்ணுறதுல தான் எங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது அந்த தனித்தன்மை வெளிக்கொண்டு வர்றதில் பார்த்திங்கன்னா ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்குது நல்லா பெயிண்ட் பண்ணுவாங்க அதை வந்து ஒரு புது இடத்துல பண்ண சொல்லும் போது இல்லை எனக்கு வேண்டாம் இது என்னோடய ஹாபி அப்படின்னு சொல்லி ஒதுங்கிடுவாங்க அதே போல் மியூசிக்லாம் நல்லா கற்றுப்பாங்க அதே அதை வந்து புது இடத்துல ஒரு வியாபார நோக்கத்தோட பண்ண சொல்ல இல்லை எனக்கு வராது எனக்கு கூச்சமாக இருக்குது அந்த மாதிரியான ஒரு சிறிய சிறிய விஷயங்களே ஒரு தயக்கம் காமிச்சிட்டே இருப்பாங்க இவங்க என்னென்னாக்கா எப்பொழுதும் பார்த்திங்கன்னா கலைத்துறையில் இவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உச்சத்தை அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது ஏன்னா இவங்களோட தனித்தன்மை இவங்க செய்யக்கூடிய அந்த க்ரியேட்டிவிட்டியை வந்து இவங்களால் மட்டும்தான் செய்ய முடியும் அதனால் என்னென்னாக்கா மறைமுகமாக கலைத்துறை ஈடுபட்டாங்கன்னா மறைமுகம் இந்த எடிட்டிங் பண்ணுறது அந்த கிராஃபிக் டிசைனிங் இந்த மாதிரியான இருக்கக்கூடிய கலைத்துறை இருக்கக்கூடிய திருவண நட்சத்திரங்களுக்கு அப்பரவிதமான நன்மைகளை கொடுக்க தயாராக இருக்குது காலம் தயாராக இருக்குது ஆனால் இவங்க அதுக்கான முயற்சிகள் எடுப்போம் சின்ன முயற்சிக்கே ஒரு தயக்கம் எப்போதும் அடுத்தவர்களோட சப்போர்ட்டை கடைக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா எப்போதும் அம்மா அப்பா கையை பிடிச்சிட்டு போற மாதிரி எப்பொழுதும் இவங்களுக்கு இவங்கள வந்து தள்ளி விடணும் யாராவது பின்னாடி வந்து ஒரு புஷ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும் அப்போதான் இந்த வண்டி வந்து ஓடிக்கிட்டே இருக்கும் இல்லைன்னு வச்சுக்கிங்களேன் இங்கே ஒரு சின்ன ஒரு ட்ராபேக் வந்தாலும் அப்படியே நின்னு போயிடும் ஸோ அந்த மாதிரி தான் இவங்களுடைய விஷயங்கள் எல்லாமே இருக்குது ஏன்னா இது முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு நோயோட தாக்கம் இல்லை தொழிலில் பார்த்திங்கன்னா தந்தையோட ப்ர தந்தையோட விஷயத்தினால அந்த எதிர்பார்த்த இலக்கை அடைய முடியாமல் தவிச்சிட்ருப்பாங்க இந்த காலம் அதெல்லாம் மாறி அடித்து தூள் கலப்பி வாழ்க்கையில் சக்ஸஸை பெறக்கூடிய சக்ஸஸை நோக்கி நகரக்கூடிய காலகட்டமாக இருக்குது அதனால் இந்த காலம் திருவோண நட்சத்திரத்துக்கு மிகுந்த ஏற்றம் தரக்கூடியது குறிப்பாக கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது